உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே என்னை சுற்றி ஃபுல்லாக அப்படியே சன்ஃப்ளவராக ஒரே சூரியகாந்தி பூக்களால் நிறைந்திருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பின்னாடி பாருங்கள் சன்னு, அதுக்கு முன்னாடி பாருங்கள் சன்ஃப்ளவர் பாருங்கள், அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய வாட்டி நான் சன்ஃப்ளவர் வந்து பா பார்த்துருக்கேன். அதை ரெண்டு மூணு வாட்டி அட்லீஸ்ட் பார்த்துருக்கேன். ஆனாலும் இது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு இடமும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்படியே நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்குது. ரெண்டு மூணு கலர்ஸ் கூட இருக்குது. அப்படி தான் நம்ம நம்மளோட ட்ரெடிஷ்னல் கலர்லேயே பார்க்க ரொம்ப பெருசாக அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ அப்படியே ஓடலாம் நல்லா. அந்த மாதிரி நம்ம ஷூட்டிங்லலாம் பார்த்துருக்கோம், தமிழ் மூவியில் நிறைய பார்த்துருக்கோம். இது பாருங்கள், அப்படியே சும்மா ஓடலாம் அப்படியே போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது செடிகள்லாம் ஃபுல்லாக மக்களும் பிஸியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் ஒரு ஒரு செடியாக பார்ப்போம். இந்த மாதிரி இவ்வளோ கிட்ட வச்சு தொட்டு பார்க்கலாம். அதனால் அழகாக நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வேறு வேறு இடத்துல காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இங்கே நம்ம நாயெல்லாம் கூட கூட்டு வரலாம். பின்னாடி பாருங்க, நிறைய நாயெல்லாம் கூட்டு வராங்க. சும்மா ஜாலியாக நாயை வந்து நம்ம கூட அப்படியே பூவை ரசிச்சிட்டு இருக்கு. ஸோ இது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டல்லிஸ் ஃபார்மில். ஸோ அப்படியே ஃபுல்லாக மறைஞ்சு போயிட்டேன் நான். எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்களா? இங்கே இருக்கேன் பாருங்கள். பூவெல்லாம் பாருங்கள், என்னுடைய முகத்தோட பெரிய சைஸாக இருக்குது இந்த பூ. ஸோ க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம் எப்படி எப்படி வந்து அதோடைய இதழ்கள் இருக்குது. சென்டரில் வந்து அழகாக க்ளோஸ்அப்பில் நான் இன்னொரு ஃபோர் ஷாட் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது எப்படி எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு ல யூகேல லண்டனில் இந்த மாதிரி சுற்றி பார்த்து பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குமே தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஒன்று கட் பண்ணின்னு கூட போகலாம். ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ப ஃப்ளவர் வந்து நம்ம கட் பண்ணிட்டு போகலாம். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்கள், பின்பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து கோச்சிட்டு அந்த பக்கம் திரும்பின மாதிரி இருக்குது. ஸோ முன்னாடி போய் நம்ம மலர்களை அழகாக பார்க்கலாம். ஸோ இங்கே இப்போ ஃபோக்கஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மலர்கள் மேலே இல்லை, இங்கே என்னோட மே மேலே இருக்குது நம்மளுடைய டோவா சில்க் சாரீஸ். ஸோ சூப்பராக இருக்குது இந்த டோலா சில்க். என்னென்னா வந்துட்டு இன்றைக்கி இவ்வளோ ஒரு ஹாட் டேயில் ரொம்ப வந்து கட்டினதே தெரியாத மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ரொம்ப சாஃப்டான ஈஸியான சாரியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ஏதாவது கேஷுவலாக எங்கேயா போகிறதுக்கு போட்டுன்னு போகலாம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி black and white Dola sarees இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம சாவாஸ்லையும் நிறையவே இருக்குது. கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ சாவா சாரீஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட்டில். இது வந்து இப்போ ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி வெளியே மலர்களோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த பிரிட்டிஷ் சம்மர் ரொம்ப நல்லா சும்மா சூப்பரான டைம். அதில் வந்து நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தோணும். சில டைமில் நம்ம வந்து நல்லா அழகாக சூப்பராக இங்கிலீஷ் ட்ரெஸ்ஸில் போகலாம். சில சமயத்தில் இந்த மாதிரி நம்மளோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் போனாலும் நமக்கு அழகாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும். ஸோ சாரீஸ் வந்து நமக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் லைட்டாக போடணும், ரொம்ப கிராண்டாக இருக்க வேணாம். அது மாதிரிலாம் டோலா சில்க் சூப்பராக இருக்குது. ஸோ சாரீஸ் பற்றி பேசணும்னா மலர்கள் தான் இன்றைக்கி ஃபோக்கஸ். ஸோ இப்போ திரும்பி இருக்கிறனால நம்ம ஃபோக்கஸ் இங்கே பண்ணியிருக்கோம். இப்போ நேராக போய் மலர்களை டேரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுவோம் வாங்க.
சன்ஃப்ளவரோட மொட்டு பாருங்கள், பூ விரியறதுக்கு முன்னாடி. ஸோ அதான் நம்ம பிஒய்ஓ அப்படின்னு போட்டோம்னாவே வந்து பிக் your own forms வரலாம். அது ஃப்ளவர் பிக்கிங்காக இருக்கலாம், ஃப்ரூட் பிக்கிங்காக இருக்கலாம், வெஜிடபிள் பிக்கிங்காக இருக்கலாம். சம்மரில் ஒரு சூப்பரான ஆக்டிவிட்டி யூகேல. அதனால் கண்டிப்பாக நீ உங்கள் பிளேஸ் கிட்ட ஏதாவது பக்கத்தில் இருக்கும். So P Y O P Y O near me அப்படின்னு போட்டிங்கன்னா பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு இயற்கையோடு நம்மளுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு சில டென்ஷன் எதாவது இருந்தால், ஒர்க் டென்ஷனோ இல்லை ஃபேமிலி டென்ஷனோ எது இருந்தாலுமே வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்ட் அண்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்குமே வந்து இது கொஞ்சம் நல்ல ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க, பெரியவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மில் நம்ம நடக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்டிவிட்டி தான். ஸோ இங்கே வந்து நம்ம ப மலர்களை பார்க்குற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே கொஞ்சம் மைக் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்கல. சில இடத்துல எனக்கு வந்து இங்கே வாய்ஸ் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ஃபீலை தான் நான் திருப்பி இங்கே உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ அங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பிரைட் டேயில் வெளியே சுற்றி பார்க்கும்போது, அதுவும் கலர் கலர் ஃப்ளவர்ஸ் பார்க்கும்போது பெரிய பெரிய சைஸில் பிரைட்டாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பாக நம்ம ஒரு ஃபேமிலியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடையோ சேர்ந்து போய் நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இங்கே வந்து நம்ம மலர்கள் பார்க்குறதும் இந்த வந்து இன்னொன்று வந்து இந்த வண்டுகள் வந்து அது அப்படியே எப்படி ரொம்ப க்ளோஸில் அப்படியே மூச்சுன்னு இருக்கும். அதை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பயமாக இருந்தாலும் சம்டைம்ஸ் நம்ம இந்த மாதிரி சீன்லாம் வந்து இந்த மாதிரி வெளியே வந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். மேலே பாருங்கள், அப்படியே நல்ல ஒரு சனி டே. இங்கே சன் அப்படியே இருக்குது. சன்னை பார்த்து தான் இருக்கும்னா ஃப்ளவர் இப்படி திரும்பி இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் நட்டுருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அதோடைய ஸ்டெம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ பின்னாடி பாருங்கள், அப்படியே நான் சுற்றி காட்டுறேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வரணும் இங்கே. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஸ்லாட்டில் வரும்போது போனதுனால ரொம்ப கூட்டமாக இருக்காது நமக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக மலர்கள் ரசிக்கிறதுக்கு அந்தந்த பேட்ச் பேட்சாக உள்ள விட்றாங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சன்ஃப்ளவர் என்னென்ன கலர்லலாம் இருக்கும்னு தெரியுமா? இங்கே பார்த்தீங்களா? ஸோ நல்ல ஒரு பிரைட் கலரில் ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ப்ரௌனாக இல்லை ரெட்டாக, ரெட் கலரில் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌனாக இருக்குது. ஸோ இதுவும் அழகாக தான் இருக்குது. ஆனால் நம்ம எல்லோ அளவுக்கு பிரைட்டாக இல்லைனாலும் கொஞ்சம் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. அது கூட இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு பிரைட் ஆரஞ்சு மாதிரி. ஸோ அதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே ஆரஞ்சு கலரில் எல்லோலேருந்து நல்லாயிருக்கு. இந்த ஆரஞ்சுமே இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்குது. சிலதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்லா வளரல, நல்லா ரவுண்டாக அழகாக வளரல. சிலதெல்லாம் பாருங்கள் நல்லா இதெல்லாம் குட்டி குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்குது. இன்னும் பெருசாக வளரணும். இதில் வந்து எல்லோ ஆரஞ்சு இருக்குது. அப்படியே வந்து அந்த ப்ரௌனுடைய ஷேடும் இருக்குது. முதல்ல உள்ள ப்ரௌன் ஷேட், சுற்றி ஆரஞ்சு. இது பாருங்கள், ஒரு மாதிரி அடங்காத மாதிரி வளர்ந்துருக்கு இந்த செடி. இது சரியாக இல்லை. ஸோ எல்லாமே ஒரு ஒரு சைஸில், ஒரு ஒரு இதில் ஷேப்பில், ஒரு ஒரு கலரில், மொத்தம் ஒரு அஞ்சு கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இங்கே. அதாவது எல்லோ, அப்புறமா ஆரஞ்சு, அப்புறமா நல்லா சூப்பரான ஒரு இந்த மாதிரி ஒரு ரெட் கலர், அது தவிர ஒரு ஒயிட் கலர் பாருங்கள், சூப்பராக இல்லை இது ஒயிட் கலர். இது என்ன ஃப்ளவர்னாலுமே வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர் வந்து கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும். அதில் எத்தனை வண்டு பாருங்கள், ஒரு இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏழு வண்டு உட்காந்துருக்கு. நல்லா அவ்வளோ பெருசாக இருக்குது. அது அந்த மகரந்தம், அந்த ரவுண்டு சென்டர் பீஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால அப்படியே ஃபுல்லாக வண்டாக இருக்குது.
இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இந்த ஃபீல்டை பார்க்கும் போதே ரொம்ப வந்து மனசுக்கு ஒரு இதமாக, ஒரு குதூகலமாக, அதுவும் ஒரு பிரைட் டேயில் நம்ம ஒரு வாக்கிங் மாதிரி நல்ல ஒரு எக்ஸசைஸும் பண்ணிட்டு பின்னாடி பாருங்கள், அங்கேயே சுற்றி ஃபுல்லாக ஒரே செடி, அது தவிர வந்து உள்ள அந்த பச்சை பசேல் நம்ம பார்க்கும்போது அது நிஜமாவே நம்ம கண்ணுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும், ரொம்ப ஒரு சுகமான விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே உட்காந்து இல்லாமல் வீக்கெண்டில் சாட்டர்டே ஆர் சண்டே இந்த மாதிரி வெளியே கண்டிப்பாக போகணும். நமக்கு இங்கே ஷார்ட்டான சம்மராக இருந்தாலும் அந்த ஷார்ட் சம்மரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஜூலை ஆகஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ பேர் பாருங்கள், ஃபுல்லாக அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறது, சன்ஃப்ளவர் எடுத்துன்னு போகிறது, சும்மா ஒரே க்யூவில் நின்று வெயிட் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு எல்லாருமே வந்து பிஸியாக தான் இருந்தாங்க. அந்த ஸ்லாட்குள்ளே உள்ளே விடும் போதும் கூட இந்த மாதிரி ப்ராப்ஸ்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கார் ஃபோட்டோ எடுக்கலாம், அது மாதிரி பைக்கில் ஃபோட்டோ எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ சில பேர்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு ஃப்ளவர் வாங்குறதுக்கும் ஒன் பவுண்ட் ஃபிஃப்டி பென்ஸ் கட்டணும். ஸோ எத்தனை ஃப்ளவர் வேணால் கட் பண்ணிக்கலாம். அது வந்து பெரிய பஞ்சாகவும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஃப்ளவர் ஃப்ரீனாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளவர்ஸுக்கு வந்து ஒன் பவுண்ட் ஃபிஃப்டி பென்ஸ் எடுத்துகிட்டு போனால் நிறைய கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ நிறைய பேர் இங்கே வெளியே போய் விற்கிறவங்களும் சரி எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா வந்து வீட்டுக்கே வச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் அதான் சும்மா அப்படியே வந்து ரொம்ப ஒரு லைட்டான ஒரு மைல்டான ஆக்டிவிட்டி, டக்குன்னு கிளம்பி போயிடலாம். டிக்கெட் அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கே கூட அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு திக்கான ஸ்டம்னால இங்கே இது உள்ள வரும்போதே டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணும்போது இதை கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ஸோ இதை எடுத்துன்னு போங்க, செடி ஒன்று கட் பண்ணி எடுத்துன்னு வாங்க உங்கள் ஃப்ளவரை, அப்புறம் போகும்போது இதை தூக்கி போட்டுருங்க, கொடுத்துருங்க, ரிட்டன் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதான் பார்த்துட்டு இருக்கேன் எப்படி அதை ஓப்பன் பண்ணணும். அழகாக அதை ஓப்பன் பண்ணுறது புதுசாக புதுசாகவும் இருக்குது நல்லா. அதனால் I think அந்த செடிங்களுக்கெலாம் அது நம்மளுடைய இதில் வந்து துரு வராமல் இருக்க சே எல்லோரும் சேஃபாக அது வந்து செடியை உடைக்காமல் ஈஸியாக கட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அழகாக டூல்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்கிறாங்க. ஸோ அது வந்து இப்படி போட்டு இப்படி திறந்து அப்படியே அந்த பெரிய எவ்வளோ பெரிய திக்கான ஸ்டெம்மாக இருந்தாலும் அதை நல்லா ஈஸியாக நம்ம டக்குன்னு கட் பண்ணிடலாம். அதான் நான் கட் பண்ண போகிறேன். பாருங்கள் என்ன ஃப்ளவர் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தாலும் கூட உத்து உத்து பார்த்து ஏதோ கடைசியில் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கட் பண்ணலான்னு போகிறேன். பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஃப்ளவராக இருக்குது. இருக்கிற வண்டெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டு சேஃபாக போவோம் கிட்ட. இலையெல்லாம் பாருங்களேன், இலையெல்லாம் நல்லா பெரிய பெரிய இலை சன்ஃப்ளவருக்கு இல்லை. ஸோ ஒரு காய் ஒரு மலர் அந்த ஒரு இது எதுனாலுமே அதை ரொம்ப க்ளோஸ்அப்பாக டீப்பாக நம்ம பார்க்கும்போது அது மனசில் ரொம்ப பதிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். அது பெரியவங்களுக்கும் சரி சின்ன பசங்களுக்கு மெயினாக ஓகே நம்ம அதை பார்த்தோம்ல அந்த ஃபார்மில் அது இப்படி இருந்துச்சுல இப்படி வளர்ந்துருக்கலாம்னு சொல்லிட்டு அதை பற்றி அவ்வளோ எழுத முடியும், அவ்வளோ பேச முடியும் அவங்களால. அதுக்கு தான் வந்து நேராக அவங்கள வந்து கூப்பிட்டு போகணும் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். அதுக்கு நல்லா சூப்பரான ஒரு நல்ல இந்த மாதிரி அமைப்பு வந்து நமக்கு யூகேல நிறைய இடத்துல இருக்கனால அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். சூப்பராக இருக்குல்ல இந்த ஃப்ளவர். ஸோ பத்திரமா அதை எடுத்துன்னு போகலாம் வாங்க. அப்புறம் சில ப்ராப்ஸ்லேயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்னு இருக்கேன், அங்கே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து அந்த செடிகளில் வந்து மலர்களில் இருந்த இதழ்கள்லாம் கொட்டினதுக்கு அப்புறமா அந்த உள்ளே இருக்க அந்த போலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப க்ளோஸாக அதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்படி தட்டி தட்டி விட கீழே விழுந்துருது. அதுக்கு கீழே வந்து மணி மணிகளாக இருக்குது, இந்த மாதுளை மாதிரி இருக்குது, குட்டி குட்டி மாதுளையுடைய உள்ளே இருக்கும் இல்லையா அந்த சீட்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதான் அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் போல் இருக்குது. அதை காய வச்சு அதுக்கப்புறமா அதில் சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே நம்ம க்ளோஸ்அப்பில் அழகாக சூப்பராக பார்க்க முடிஞ்சிச்சு, நல்லாயிருக்கு.
நான் பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கும் வந்து அதை அப்படியே காட்டும் போது நீங்கள் பார்க்க முடியாட்டி கூட வந்து இந்த வீடியோலேயே உங்களால் பார்க்க முடியது கூட ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லோன்றதே ஒரு நல்ல ஒரு பிரைட் கலர் இல்லையா, சும்மா எல்லா இடத்துலையும் அப்படியே ஃபுல்லாக சூப்பராக எல்லோவாக இருக்கா இருக்கும் போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த சன்னில் வந்து அப்படியே அந்த சன்ஃப்ளவர் வந்து நல்லாவே பயங்கரமாக மின்னுதுன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி நல்லா பிரைட்டாக இருக்குது, அப்படியே சூப்பராக. எல்லோ ஃப்ளவர்ஸ் நடுவில் அங்கங்கே வச்சுருக்க அந்த ஒயிட் ஃப்ளவர்ஸ் இன்னுமே அழகாக இருக்குது. ஒய் எல்லோவாக ஒயிட்டாக எது ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னு ஸோ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது ரெண்டுமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில பேர் ஆனந்தியும் வீடியோஸில் காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கா சீக்கிரமாகவே ஆனந்தியும் காட்டலாம். இந்த வீடியோவும் வந்து ஆனந்த் எடுக்கலை, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போன வீடியோ இது. ஸோ இந்த அதனால் ஃப்ரெண்ட்ஸாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க வீடியோ எடுக்க. அதனால் அடுத்த வீடியோ மேபி நான் வந்து சீக்கிரமாகவே ஒன்று ஆனந்தோடு சேர்த்து போடுவோம். ஃபுல்லாக வச்சு அவரை உட்கார வச்சு ஏதாவது பேசுகிற மாதிரியோ இல்லை வீடியோவில் வர மாதிரியோ வந்து ஏதாவது போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் நமக்கு யூஸ்வலாக கொஞ்சம் நம்ம பேரண்ட்ஸையும் போய் சப்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒருத்தர் தனியாக ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் எங்களுக்கும். ஸோ ஆனந்தோடைய காலேஜ் அலுமினி இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஒரு வாட்டி இந்தியா போயிட்டு வந்தார் கப்புள் ஆஃப் வீக்ஸ். அதுக்கப்புறம் நடுவில் அகேன் அவர் ப்ராஜெக்ட் பிஸினால ப்ராஜெக்ட் லைவ்னால ஸ்டக் ஆகிட்டார். அகேன் திருப்பியும் வந்து அவங்க ஃபேமிலி அவங்க நான் கொஞ்சம் டேக் கேர் பண்ணுறதுக்காக திருப்பியும் வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு டென் டேஸ் இந்தியா போயிருக்காரு. இந்த மாதிரி ஹாலிடே டைம் தான். பட் இருந்தாலும் நமக்கு சில பேருக்கு நம்ம வந்து இங்கே இருக்கும்போது நம்ம மற்றவங்கள போய் பார்க்கணும், ஹெல்ப் பண்ணணும், அது மாதிரிலாம் இருக்கனால நம்ம வந்து இண்டிவிஜுவலாகவும் நம்ம வந்து ஆஃபீஸை பார்த்துக்கிட்டு ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இப்போ அப்படி இப்படி எப்பயாவது உங்களுக்கு வீடியோஸ் அப்படி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ பாருங்கள், அங்கங்கே நிறைய நிறைய எடுத்துருக்காங்க வீடியோ எடுத்துக்கலான்ட்டு. பூ பறிச்சப்பறம் எடுத்துக்கலாம், பூ பறிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். கூலாக இருக்குல்ல இந்த பைக்கு. ஸோ பைக்கு அது ஃப்ரண்ட் சீட்டில் எப்படி உட்காந்துக்கிட்டே எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சுற்றி பாருங்கள் அந்த பக்கம், இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக மலர்கள்லாம், இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக பின்னாடி என்ன இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்டால்ஸு, அப்புறமா அங்கே போய் சாப்பிட போகிறோம், காஃபி குடிக்க போகிறோம், ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நடந்து நடந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஆனால் பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய இந்த மாதிரி டிராக்டர்லாம் குழந்தை பாருங்கள் அப்படியே க்யூட்டாலாம் ஓடுது. ஸோ நம்ம தாத்தா பாட்டிலேருந்து சின்ன குட்டிலேருந்து எல்லாரும் இந்த ஃபார்மை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டல்லிஸ் ஃபார்மில் இருக்கும். யூகேல இருக்கீங்கன்னா போன வாரம் இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஃபியூ வீக்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்னோட போஸ்ட் கோட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள், செக் பண்ணுங்கள். எல்லாருமே வரலாம். சும்மா ஃபேமிலியாக ஒரு டே நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நல்லாயிருக்கு. அப்படி தான் எங்கள் டேல போயிட்டுருக்கு. பசிக்குது, போய் நல்லா சாப்பிடுப்பேன். ஸோ பாருங்கள், நடந்து நடந்து களைச்சி போகிறவங்களுக்கு நல்ல சாப்பாடு. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து சிக்கன் ஷவர்மான்னு போட்டிருக்கு, அதான் இருக்கான்னு கேட்க போகிறேன், போய் பார்ப்போம். இது இல்லை அந்த பக்கம் பாருங்கள், காஃபி இருக்குது, காஃபி குடிக்கணும் நெக்ஸ்ட்டு. ஸோ உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ சிக்கன் ஷவர்மா இருக்கான்னு பார்ப்போம். இருந்துச்சுன்னா நான் வாங்கினேன்னா உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் அதையும்.
ஷவர்மா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் ரேப்பாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி அவுட்டோர் ஏரியாஸ்லேயும் நல்ல ப்ராப்பரான டாய்லெட்ஸ் வைக்கிறது தான் யூகேவோடைய சிறப்பு. ஸோ மக்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ என்னோட சேர்ந்து நல்லா இந்த மலர்கள்லாம் நல்லா ரசிச்சிருப்பீங்க. ரொம்ப கண்ணுக்கு ஒரு குதூகலமாக இருந்திருக்கும். நிறைய கலர் ஃப்ளவர்ஸ் இருக்குது. இவ்வளோ பெருசாக வளருமா, இவ்வளோ கலர்ஸில் இருக்குமா அப்படின்னு சில பேருக்கு நல்ல புது விஷயமாகவும் இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் thanks, பாய்.